Krishnagiri மக்கள் டெய்லியும் Hosur போறதுக்கு எந்த அளவுக்கு சிரமப்படுறாங்க அப்படின்றதாங்க நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதாவது one of the biggest national ஹைவேஸ்ன்னு சொன்னா நம்ம இந்தியாவில் N H forty four Kashmir to Kanyakumari சொல்லுவாங்க. இந்த ஒரு என்ஹெச்ல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல Krishnagiri டு Hosur போற இடத்துல ஒரு அஞ்சு மேம்பாலங்கள் கட்டுறாங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு இடத்துல தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ரிமைனிங் மூணு இடத்துல ஸ்டில் இப்ப வரைக்கும் ஆமை வேகத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தினகரன் பேஜ்லயே அபிஷியலா போட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், நம்ம Krishnagiri ல இருந்து Hosur போறது ரொம்பவே கஷ்டப்படுறாங்க டெய்லியும் வேலைக்கு போறவங்க, அது எல்லாருக்குமே தெரியும். பட் இதுக்கு பின்னாடி எந்த அளவுக்கு ஒரு ஒர்க் பெண்டிங்ல இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அதாவது Krishnagiri ல இருந்து Hosur போறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவருங்க மேக்சிமம். ஆனா இப்போ வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு அபிஷியலா ஒரு நியூஸ் பேப்பர்லயே போட்டிருக்காங்க, லைக் வந்து தினகரன் பேப்பர்ல. ஸோ இந்த இமேஜை நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஸோ எதையும் நம்ம ப்ரூஃப் இல்லாம பேசல. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் ஆன இந்த தினகரன் இமேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களே ஓப்பனா பேசியிருக்காங்க. ஸோ டெய்லி ஒர்க் போறவங்களுக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பேஜ்ல போட்டிருக்காங்க. இது எதனால அப்படின்னா நம்ம மெடிக்கல் காலேஜ் எல்லாருக்குமே தெரியும். அந்த மெடிக்கல் காலேஜ் கிட்ட மேம்பாலங்கள் கட்டுற பணி வந்து ரொம்பவே ஸ்லோவா போகுது, அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஸோ லைக் வந்து நார்த் சைட்ல இருக்கிறவங்க வந்து கரெக்டா ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனா இப்போ ஏன் இந்த அளவுக்கு ஸ்லோ பண்றாங்க அப்படின்றது எதுவுமே புரியல. நம்ம Krishnagiri டு Hosur அந்த ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு அஞ்சு இடத்துல மேம்பாலங்கள் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒன்னு Melumalai அண்ட் then Samalpallam, இந்த ரெண்டு இடத்துல கம்ப்ளீட் பண்ணிட்டு மார்ச் ஏப்ரல்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அந்த அளவுக்கு டிராஃபிக் அந்த ஏரியால எதுவுமே இல்லை, கரெக்டா வண்டிகள் போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனா ஒரு மூணு இடத்துல மெயினா மெடிக்கல் காலேஜ் அண்ட் then பாத்தீங்க அப்படின்னா போலுப்பள்ளி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்னார், இந்த மூணு இடத்துல வந்து ஸ்டில் இப்ப வரைக்குமே மேம்பாலங்கள் கட்டுற பணி வந்து ரொம்பவே ஸ்லோவா போகுது. இதுக்கான முயற்சிகள் யாருமே எடுக்கல. ஸோ ஏன் அதை கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இப்போ Krishnagiri ல இருந்து Hosur க்கு டெய்லி வேலைக்கு போறவங்க ஷிஃப்ட் வைஸ்ல போறாங்க. ஃபர்ஸ்ட் அதை நீங்க கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் கிரேஸ் டைம் ஒவ்வொரு கம்பெனிலையும் கொடுப்பாங்க. பத்து நிமிஷம் தாண்டிடுச்சுன்னா அவங்களுடைய ஆஃப் டே சேலரி கட் பண்ணிடுவாங்க. இதை ஏன் கவர்மெண்ட்டுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்றது தெரியல. நாங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்றது தெரியல. ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல இருந்து பெங்களூரை நோக்கி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து, அதாவது வந்து ஹெவி லோடு வெஹிக்கிள்ஸும் போகுது, பஸ்ஸஸும் போகுது, காரும் போகுது, பைக்கும் போகுது. அட் the same time bangalore ல இருந்து நார்த் சைடு வட மாநிலங்களுக்கு போற வண்டிகளும் எண்ணிக்கையும் ஆயிரக்கணக்கில் இருக்கு. இப்படி இருக்கிற ஒரு ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு என்ஹெச்ல ஏன் இந்த அளவுக்கு பணியை வந்து ரொம்பவே ஸ்லோவா பண்ணணும் அப்படின்றத நாங்க கேக்குறோம். அட் the same time டெய்லியும் வேலைக்கு போறவங்களுடைய கஷ்டத்தையும் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுட்டு அதை கொஞ்சம் ஈஸியா சீக்கிரமா முடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ பாத்தீங்க அப்படின்னா இப்போ நியர்பை ரெண்டு மணி நேரம் ஆகுது டிராவல் பண்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒன்ஸ் ஒரு இடத்துல, அதாவது மெடிக்கல் காலேஜுக்கு முன்னாடி நின்னுட்டாங்கன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயும் அந்த இடத்த விட்டு நகர்றது இல்ல. அதே மாதிரிதான் போலுப்பள்ளி. சோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா bangalore அந்த இன்னொரு என்ஹெச் வந்து வந்துட்டு இருக்குது. அதுவும் இதுவும் ரெண்டுமே சேர்ந்துட்டு அங்க ஒரு half an hour nearby one hour நம்ம ஒரு இடத்துல ஸ்டாண்ட்ல நிக்க வேண்டியது இருக்குது. மீதி ஒன் ஹவர் தான் நம்ம போய் சேர்றதுக்கு. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம டெய்லியும் வேலைக்கு போறது பிஃபோர் ஒன் ஹவரா கிளம்புறது பத்தாது, ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பணும். ஸோ இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நிறையவே இருக்கு. ஸோ இதை கன்சிடர் பண்ணிட்டு கவர்மெண்ட் வந்து இதுக்கான ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் நீங்க தேடினீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு என்ஹெச்ல ஆயிரக்கணக்கில் வண்டிகள் போகுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இடத்துல ஒரு மேம்பாலம் கட்டுறது ரொம்பவே கஷ்டம். அது ஒரு பிக் டாஸ்க் நம்ம கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லலாம். நான் அது தப்பு சொல்லல. பட் அப்படி இருக்கும்போது நீங்க அதை கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணி நம்ம இந்த ஒரு டூரேஷனுக்குள்ள முடிக்கணும்ன்றதை நம்ம கன்சிடர் பண்ணணும். ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி, இப்ப வரைக்குமே மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஏன் இந்த இடத்துல மேம்பாலம் வரணும் அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு இல்லைங்களா? கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, அட் the same time டிராஃபிக்கும் அதிகமாகுது அப்படின்றத மனசுல கன்சிடர் பண்ணிட்டு தான் இந்த ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான், நம்ம தப்புன்னு சொல்ல. என்னன்னா ஒரு முடிஞ்ச அளவுக்கு லைக் வந்து இப்போ இப்போ இருந்து ஆரம்பிச்சு கூட ஒரு எட்டு மாசத்துல முடிக்கும் அந்த வேற வேலை அப்படின்னா நியர்பை ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்குள்ள, அதாவது ஒரு அஞ்சு ஆறு மாசத்துல முடிச்சா ரொம்பவே நல்லா இருக்கும் தான் நாங்க கேட்டுக்கிறோம். இதனால வந்து பஸ் டிரைவர்களுக்கும் ப்ரெஷர் ஜாஸ்தி. ஏன்னா இப்போ அந்த டைமுக்குள்ள நம்ம Hosur ரீச் ஆகணும், bangalore ரீச் ஆகணும். ஆனா வந்து இவங்க இந்த டிராஃபிக்ல மாட்டி இருக்கிறதுனால கரெக்டான நேரத்துல நம்ம அந்த இடத்துல போயிட்டு அந்த டைம் என்ட்ரியை வந்து கொடுக்க முடியறது இல்ல. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, அந்த டிராஃபிக்கை முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு இன்னொரு இடத்துக்கு பாஸ் ஆகும்போது ஹெவி ஸ்பீட்ல டிராவல் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் அதிகமா இருக்கு. இப்போ மேம்பாலம் கட்டுற இடத்துல நம்ம டிராஃபிக்ல ஹோல்ட் டவுன் ஆகுறதுனால தான் ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல நம்ம கொஞ்சம் ஃபாஸ்டா போலாம்னு சொல்லிட்டு நிறைய ஆக்சிடென்ட் இப்போ நம்ம ரீசெண்டா இந்த என்ஹெச்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி டிராபேக்ஸ் நிறைய இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை கொஞ்சம் ஷார்ட் பண்ணி சீக்கிரமா முடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா Krishnagiri மக்களுக்கும் நல்லா இருக்கும், அதர் ஸ்டேட்ல இருந்து வரவங்களுக்கும் நல்லா இருக்கும். ஸோ அதை முடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா Hosur க்கு ஃபார்ட்டி மினிட்ஸ் மேக்ஸிமம்லேயே போயிடலாம். தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி மினிட்ஸ்ல எல்லாருமே போயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டி நம்ம ஒரு என்ஹெச்ல கிரியேட் ஆகும். அது ஒரு பிக் ப்ரௌடா தான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு நம்ம சல்யூட் அடிக்கணும். ஸோ thanks for வாட்சிங். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அன்டில் பாய். மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.